இயற்கை உழவர் உணவு பாதுகாப்பு மாநாடு பிப்ரவரி 15, 16 சித்தோடுல ஈரோட்டில் வட்டாரத்தில் நடக்க இருக்கு. இந்த மாநாடு என்பது ஐயா நம்மாழ்வாரின் வழிவந்த அனைவரும் ஒன்றிணைந்து முன்னெடுக்கிறது. இதை ஏன் இதை குறிப்பிடுறோம் அப்படின்னா, இது இயற்கை வழி விவசாயிகள் முன்னின்று நடத்துறது. ஐயா நம்மாழ்வார் விவசாயிகளுக்காக மிக தீவிரமாக போராடினார். அதிலிருந்து ஒரு குறிப்பிட்ட அதிலிருந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வந்தவங்களை இயற்கை விவசாயத்தில் ஈடுபட வச்சார். அதன் வழியாக அதுலேயும் நம்மளால் சாதிக்க முடியும்னு மிகப்பெரிய சாதனையும் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. விவசாயி தொடர்ந்து இங்கே எல்லாரோட வாழ்க்கை தரமும் இங்கே உசந்துட்டு இருக்கு, எல்லாரோட பொருளாதார தரமும் உசந்துட்டு இருக்கு. ஆனால் விவசாயினோட நிலைமை மட்டும் ரொம்ப மோசமாகவே இருக்கு. ஏன்னு நான் ஐயா நம்மாழ்வார் கேள்வியை முன் வச்சு நம்மளெல்லாம் அங்கே விழிப்புணர்வு ஏற்படுத்தி ஒரு மாதிரியான அரசியல் படுத்தினார். அதன் விழிப்புல விழிச்சுக்கிட்டவங்க அப்போ சூழலையும் பாதுகாக்கணும் அப்படின்னு முடிவோட இயற்கை வேளாண்மை அப்படின்ற அந்த விஷயங்களை முன் வச்சு ஐயா அவங்களுக்கு புகட்டி அவர் சார்ந்திருந்த அத்தனை பேரும் வந்து இயற்கை வேளாண்மையை முன்னெடுத்து வந்தாங்க. அப்போ இன்னைக்கு மக்கள்ல இன்னைக்கு பெரும்பாலும் உணவென்பது நஞ்சா போய் கிடக்குன்னு ஐயா மிக வருத்தப்படுவார். அதுல இருந்து அவர் முன் வச்சது இயற்கை வேளாண்மை ஒன்று மட்டும்தான் நஞ்சில்லாத உணவை உத்தரவாதப்படுத்தும். அப்போ சூழலை பாதுகாப்போம், அடுத்த தலைமுறைக்கு இது நஞ்சில்லாத பூமியை கொடுக்கும் அப்படின்னு தொடர்ச்சி ஐயா முழக்கமிட்டுட்டு வந்தார். அதை பயிற்சிகளாகவும் அதை செயல்பாடாகவும் செயல்படுத்தி காட்டினார். அப்போ இன்னைக்கு ஓரளவுக்கு தமிழ்நாடு முழுக்க இயற்கை உணவுன்றது ஒரு பெரிய விழிப்புணர்வாயிருக்கு, இயற்கை வேளாண்மைன்றது பெரிய விழிப்புணர்வாயிருக்கு. அதை ஒட்டி இப்போ நாம அடுத்த தலைமுறைக்கு இன்னும் வேகம் எடுத்துட்டு போக வேண்டியது இருக்கு. அதுல உழவாண்மை இன்னைக்கு செயற்கை ரசாயனங்களை பயன்படுத்தி உழவாண்மை செய்யற உழவர்களும் கூட பெரிய கஷ்டமாகவும் நஷ்டமாகவும் இன்னைக்கு விவசாயத்தை விட்டு வெளியேறிக்கிட்டே இருக்காங்க. இந்த அரசியலை தான் ஐயா நம்மாழ்வார் நமக்கு புரிய வச்சார். அப்படி அவங்க வெளியேற வெளியேற இது மீண்டும் நிறுவனமயம் ஆகிப்போச்சுன்னா, இது ஒரு கார்பரேட் ஃபார்மிங்கான ஒரு மாடல் ஆகிப்போச்சுன்னா, நம்மளுடைய அத்தனை உரிமைகளையும் உணவெனப்படும் நம்ம உரிமைகளா இருக்கட்டும், அதோட நம்மளுடைய பாரம்பரிய ரகங்களா இருக்கட்டும், நம்மளுடைய வாழ்க்கை முறையா இருக்கட்டும், நம்மளுடைய அத்தனை பண்பாட்டையும் நம்ம இழக்க வேண்டியது வரும். உணவு என்பது அவ்வளவு முக்கியமானதுன்றதை நமக்கு அரசியல் படுத்தியிருக்கிறார். அதனால இங்க அத்தனை தெளிவுல இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம இயற்கை வேளாண்மையும் நம்ம உழவர்களுக்கு பொதுவாக இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய நெருக்கடிகளை கலைச்சு உழவர்களை நல்ல வாழ்க்கை தரத்துக்கு கொண்டு வர்றதும், உழவர்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார நிறைவு ஏற்படுத்துற மாதிரியும் இங்க பேசி செயல்படுத்த வேண்டியது இருக்கு. இது மிக விரைவில் நடக்க இருக்கும். அதுக்கான ஐயாவுடைய பெருங்கனவை சுமந்துட்டு இருந்த அத்தனை இளைஞர்களும் மூத்தவர்களும் பெண்களும் எல்லாரும் சேர்ந்து தன்னார்வலரும் சேர்ந்து இந்த மாநாடை நிகழ்த்துறோம். இந்த மாநாட்டினுடைய சிறப்பு என்னன்னா, இந்தியாவில் தமிழ்நாடு மிக முன்னோடி மாநிலமா இயற்கை வேளாண்மையில் இன்னைக்கு திகழ்ந்துட்டு இருக்கு. அதை இன்னும் உலக அளவுல பெருசா இந்த மாநிலத்தை நம்ம மாநிலத்தை பார்க்க போறாங்க. அதற்கான ஆயத்தங்களை எதிர்கால திட்டங்களையும் சரி நம்ம வகுத்து செயல்படுறதுக்கு இங்க பெரும் அறிஞர்களை ஒன்று திரட்டி நம்ம மாநாட்டில் பேசுறோம், செயல்படுறோம். இதுல நம்ம அடுத்த கட்டம் ஒற்றுமையா இருந்து செயல்பட்டு எல்லா ஒற்றுமையின் வலிமை என்னன்னு உலகத்துக்கே பறைசாற்றுறதா இந்த மாநாட்டோடைய மிகப்பெரிய வலிமையா பார்க்குறோம். அதனால அனைவரும் ஒன்றிணைந்து நாம் இந்த மாநாட்டை மிக சிறப்பாக இயற்கை உழவர் உணவு பாதுகாப்பு மாநாடுன்னு நம்ம நுகர்வோருக்கான உணவு பாதுகாப்பை நம்ம தான் உறுதிப்படுத்த வேண்டியது இருக்கு அப்படின்னு இயற்கை உழவர்கள் முன் வந்து குரல் எடுக்கிறாங்க. உழவர்களின் வாழ்க்கை தரத்தை நாம தான் காப்பாற்றணும். ஏன்னா அத்தனையான அரசியல் புரிதல் நம்மாழ்வார் நமக்கு உறுதிப்படுத்தி இருக்கிறாரு. அதனால நாம எல்லாரும் சேர்ந்து நாம இந்த மாநாடை மிகச்சிறப்பாக வெல்ல அனைவரும் ஒன்றிணைய வேண்டிய இடம் நம்ம சித்தோடுல டெக்ஸ்வேலி இருக்கு, ஈரோடு பகுதியில்.
பிப்ரவரி 15, 16 இயற்கை உழவர் உணவு பாதுகாப்பு மாநாடு. இந்த செய்தியை பெரும் பரவலாக எல்லா விவசாயிகளுக்கும் கொண்டு போய் சேர்த்து இதில் பதிவு செய்து உள்ளே வந்து நம்ம இணைஞ்சுக்கிறதா இருக்கும். இணைஞ்சுக்கிட்டு நம்ம மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்கிடலாம். அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். இயற்கை உழவர் உணவு பாதுகாப்பு மாநாடு சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாட்டில் முன்னோடி விவசாயிகளாகவும், முன்னோடி கள செயல்பாட்டாளர்களாகவும், முன்னோடி நம்முடைய ஆய்வுகளும் ரிசர்ச்லேயும் ரொம்ப இந்த வேளாண்மை சார்ந்து சூழலியல் சார்ந்து இங்கே அத்தனை பேரும் இதில் பங்கெடுக்கிறாங்க. முக்கியமாக ஐயா சுல்தான் இஸ்மாயில் அவர்கள் தமிழ்நாட்டின் திட்டக்குழு உறுப்பினராகவும் மண்புழு தாத்தான்னு மக்களால் அழைக்கப்படுறவருமா இருக்கக்கூடிய ஐயா வந்து இதில் துவங்கி வைத்து மிக நேர்த்தியான நிறைய அவருடைய தரவுகளை கொடுக்க இருக்கிறாங்க. அதை தொட்டு நம்மளுடைய எழுத்தாளர் சூழலியாளர் நக்கீரன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தன் எழுத்தின் வழியாக சமூகத்தில் களப்பணி மூலமாக காட்டியிருக்கிறாரு. இதுபோல் துவக்க நிகழ்வுகளிலிருந்து நீங்கள் 2 நாட்களுக்கு 50க்கும் மேற்பட்ட தமிழ்நாட்டின் மூத்த முன்னோடி இயற்கை விவசாயிகளும் இயற்கை விவசாய அறிஞர்களும் பங்கெடுக்கிறாங்க. இதில் ஒவ்வொரு மண்டலத்திலிருந்தும் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு 7 மண்டலமாக பிரித்தோம். 7 மண்டலத்தில் இப்போ திருநெல்வேலியாக இருக்குது, தஞ்சாவூர் இருக்குது, திருச்சி மண்டலங்களில், அதே போல் சென்னை மண்டலம், அதே போல் நம்மளுடைய சேலம், கோயம்புத்தூர் அப்படின்னு எல்லா மண்டலத்தின் வாரியாக இருந்து அங்கேருந்து சிறப்பாக செயல்பட்டு முன்னெடுத்து கொண்டு போகிற அத்தனை பேரும் இங்கே கருத்துரையாற்ற வராங்க. இதில் பெரிய நிறைய ஒரு கூட்டு கலந்துரையாடல் விவாதங்கள்லாம் இருக்குது. அது மிகப்பெரிய பலனாக இருக்கும். கேள்வி பதில் விவாதங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து எங்களுடைய இயற்கை விவசாயிகளை பலப்படுத்துறதுக்கான ஒரு பெரிய முன்னெடுப்பாக இதை நாங்கள் பார்க்குறோம். இது வழியாக நல்ல உணவும் நல்ல சிந்தனையும் இந்த சமூகத்துக்கு போய் சேர்றதுக்கு ஐயா நம்மாழ்வார் வழியில் தொடர்ச்சியாக நாங்கள் செயல்படுவோம்.